முன்னோர்களே, என் சமகால தோழர்களே, இளைய தம்பிகளே, தங்கைகளே, இனிய இருபால் குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் இந்த நல்ல வேளையிலே வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய இளைஞர்கள் செல்லும் பாதை வெல்லும் பாதையா வீழும் பாதையா என்ற தலைப்பிலே இந்த அருமை குழந்தைகள் சிந்திக்க இருக்கிறார்கள். சின்ன விஷயம்னா ரொம்ப பட்டிமன்றம் அல்ல, ஒரு குட்டி மன்றம். ரொம்ப நீளமா பேச போறதில்ல, கொஞ்சம் சுருக்கமாக தான் பேச போறோம். அஞ்சு வயசு பையன்கிட்ட போய் நீ என்னடா ஆக போறேன்னா டாக்டர் ஆக போற மாமா. இருபத்தஞ்சு முப்பது வயசுல ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டோம்னா, நான் உப்பு வித்தேன் மழை பெஞ்சிட்டு, மாவு வித்தேன் காத்தடிச்சிட்டுங்க. உப்பையும் மாவையும் கலந்து போட்டா சுட்டு வித்து பாருடா, போராட்டமின்றி யாராட்டமும் எடுபடாது. உளி தொடு முன்பே பலி என்றழுதால் சிற்பமாக முடியாது. காயப்படாத மூங்கில்கள் புல்லாங்குழலாவதில்லை. கதைகளில் படிச்சிருப்போம், எங்கேயோ ஒரு ராஜகுமாரன் ஏழு மலையை தாண்டி ஏழு கடலை தாண்டி வேற என்னென்னலாமோ தாண்டி அங்கே ஒரு அழகான ராஜகுமாரியை கண்டுபிடிப்பான். ரிஸ்க் எடுக்கிறவன் ஹீரோ, ரிஸ்க் எடுக்காதவன் ஜீரோ. இன்றைய இளைஞர்கள் ஹீரோக்களா இல்லை சீரோக்களா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பட்டிமன்றம். பட்டிமன்றம்ங்கிறது சினிமாவிலேருந்து வேறுபட்டது. இப்போ எம்ஜிஆர் படம் பார்த்துருப்பீங்க, அந்த காலத்தில் ஒரே கதை தான் இருக்கும். எம்ஜிஆர் படத்தில் எம்ஜிஆர் ரெண்டு பிள்ளைகள் விரும்பும், ரெண்டு பொம்பளை பிள்ளைய விரும்பும். அதில் அழகாக உள்ளது எம்ஜிஆர் லவ் பண்ணுவார், கொஞ்சம் சுமாராக உள்ளது தங்கச்சி நீடுவார். வில்லன் மகளை தான் பெரும்பாலும் லவ் பண்ணுவார். கடைசியில் போலீஸ் வந்து அந்த படம் முடியும். இந்த ஒரே கதையை நூறு படத்தில் நடித்து அத்தனை படமும் வெற்றி ஆயிடுச்சு. ஆனால் பட்டிமன்றம் என்பது வேறு வேறுபட்ட ரெண்டு வேறு கருத்துக்களை அவங்கவுங்க தனி ஸ்டைலில் சொல்ல போகிறாங்க. சாப்பிட்டுட்டு கை கழுவுறது வேறு, கை கழுவிட்டு சாப்பிடுவது வேறு. ஆட்டை வெட்டி இலையில போடுறது வேற, இலையை வெட்டி ஆட்டில் போடுறது வேற. கோழி திருடிட்டு ஜெயிலுக்கு போறது வேறு, ஜெயிலுக்கு போய் கோழிக்கறி சாப்பிடுறது வேற. உண்மைக்கு அருகில் நின்று பேசுவது வேறு, உண்மையை மட்டுமே பேசுவது வேறு. நாலு பேருக்கு முன்னால நல்லவனா வாழ்றது வேற, நான்கு சுவர்களுக்குள்ளும் நல்லவனாக இருப்பது வேறு. நான் பள்ளிக்கூடத்தில் எழுதி போட்டேன், நான் வந்து ஆசிரியர், தமிழாசிரியர். எங்கள் ஸ்கூலில் எழுதி போட்டேன், வாச ரோசா வாடி போகலாமான்னு எழுதி போட்டு அங்கே ஒரு பையனை வாசிடான்னு நான் எழுதி போட்டது வாச ரோசா வாடி போகலாமான்னு எழுதி போட்டேன். ஆனால் அந்த பையன் வாசித்தான், வா சரோசா வாடி போகலாமான்னு வாசித்தான். நான் எழுதுனது வேறு, அவன் வாசித்தது வேறு. கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் ஒரு டாக்டரை பார்க்கறதுக்காக ஒருத்தர் போனார். டாக்டர் ரவுண்ட்ஸ் கிளம்பிக்கிட்டு இருந்தார். ரவுண்ட்ஸ் கிளம்பிக்கிட்டு இருந்த டாக்டர் வாங்க என் கூட பேசிக்கிட்டே போகலாம்னு சொல்லி கூப்பிட்டு போனார். பதினேழாம் நம்பர் ரூம்ல இருந்து ஒரு சத்தம், சாந்தி சாந்தி சாந்தின்னு கத்துறான். என்னையா சாந்தி சாந்தின்னு கத்துறாங்களேன்னு சொல்லி கேட்டாரு. டாக்டர் சொன்னாரு, சாந்தின்னு ஒரு பிள்ளைய லவ் பண்ணான், சாந்தி வேற கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த பையன் லூஸ் ஆகிட்டான், அதான் சாந்தி சாந்தின்னு கத்துறான்னாரு. ஒரு முப்பத்தி நாலாவது ரூம் பக்கம் போகும்போது அங்க ஒருத்தன் அதே மாதிரி சாந்தி சாந்தின்னு கத்திக்கிட்டு இருந்தான். என்னங்க இவனும் சாந்தி சாந்தின்னு கத்துறானே, இவனும் லவ் பண்ணானான்னாங்க. இல்லை, இவன் லவ் பண்ணல, இவன் அந்த சாந்தியை கல்யாணம் முடிச்சவன், கல்யாணம் முடிச்சதுனால லூஸ் ஆகிட்டான், அதனால இவனும் கத்துறான்னா. இந்த சாந்தி வேறு, அந்த சாந்தி வேறு, வேறு வேறுபட்ட கருத்துக்களை பேச வந்திருக்கிறார்கள். ஒரு விஷயம் சொல்றேன், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், நோய் விட்டு போனால் நமக்கு தான் டாக்டர் ஃபீஸ் மிச்சம். எப்பவுமே சிரிக்கிறதுக்கு ரெண்டு பேர் வேணும், அழுகிறதுக்கு ஒருத்தன் போதும். ரெண்டு பேரும் உட்காந்து சிரிச்சாங்கன்னா இவன் என்னமோ சொன்னான் போல இருக்கு, அவன் என்னமோ கேட்டான் போல இருக்குன்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. ஒத்தையில உட்காந்து ஒருத்தன் கொக்கோ கொக்கான்னு சிரிச்சான்னா லூஸ் பிடிச்சிருக்குமாங்க. அழுகிறதுக்கு எத்தனை பேரும் பேசலாம், ஒத்தையில கிடந்து அழலாம், பாவம் என்ன சோகமும்பாங்க. நாலு பேர் கூடியும் அழலாம், ஒப்பாரி வைக்காமாங்க. இப்போ நம்ம சிரிக்கலாம், சும்மா கை தட்டுங்க. நம்ம பிள்ளைகளெல்லாம் நம்ம குழந்தைகள், எல்லா குழந்தைகளும் பேசும்போது நீங்கள் கை தட்டுங்க. இந்த கீழே உட்காந்துருக்கிறவங்க கையில் ஒட்டி இருக்கிற மண்ணையாவது தட்டுங்க, நல்லா இருக்கும். இப்போ இன்றைய இளைஞர்கள் செல்லும் பாதை வெல்லும் பாதையே என்று பேசுவதற்காக ரேணுகா வாங்கம்மா.
நல்ல தீர்ப்பை வழங்க இருக்கும் நடுவர் அவர்களே, என் அணி எதிரணி பேச்சாளர்களே, பெரியோரே, பெற்றோரே, அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். கற்றிடும் அளவை கேட்டால் கைப்பிடி அளவே என்று சொத்திரம் வாய்ந்த அவ்வை சொல்லியே சென்று விட்டாள். பொற்கலன் மற்றும் நல்ல புனைந்திடும் அணிகள் எல்லாம் கல்வியே அல்ல என்றாள். கல்வியே இல்லான் சொல்லை காமுறல் தவறே என்றும், கல்வியை கல்லா மாந்தர் கயவரில் கீழோர் என்றும், கல்வியை உடையோர் தன்னை கண்ணினை உடையோர் என்றும் வள்ளுவன் வாய் மொழிகின்றான். இந்த கல்வி செல்வம் வெள்ளத்தால் போகாது, வெந்தனலால் வேகாது, கொடுத்தாலும் குறையாது, கொள்ளை கொள்ள முடியாது என்று சிறப்பிக்கப்படுகிறது. இன்று கல்வி சாலை நோக்கி செல்லும் இளைய தலைமுறையினை நமக்கு தெரியும். ஒரு காலத்தில் படிக்காத தலைமுறை இருந்தது, இன்று படிக்காதவரே இல்லை என்ற நிலை இருக்கிறது. உலகம் சரியில்லை, நாடு சரியில்லை, சமூகம் சரியில்லை, இளைஞர்கள் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற என் எதிரணிக்காரர்கள் மூவரும் சரியில்லை என்றுதான் அர்த்தம். குடை தடுத்து மழை நிற்காது. சமூகம் தமது ந அனுபவங்களால் நல்லதை பெற்றுக்கொள்ளும். பெட்டி கடையில வாழைப்பழம் முன்னாடி தொங்கும், அதை ஒரு பையா வாங்க மாட்டான். உள்ள இருக்கிற சிகரெட் பெட்டியை கேட்டு வாங்கிட்டு போவான். அது போலதான் இன்றைய இளைஞர்கள் தீயதை நோக்கி சென்றாலும் வெல்லும் பாதை நோக்கி தான் செல்கிறார்கள். இன்று சமூகம் பொருளாதாரத்திலோ கல்வியிலோ வளர்ச்சி இருக்கிறதா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு. ஆ
எங்கள் வீட்டில் ஒரு சேவல் இருந்துச்சு. அந்த சேவலுக்கு பெயர் ரஜினிகாந்த் சேவல். எதுக்கு அது ரஜினிகாந்த் சேவல்னு பெயர் வச்சோம்னா, எல்லார் வீட்லேயும் சேவல் விடிஞ்ச உடனே கூவும். எங்கள் வீட்டு சேவல் மட்டும் விடிஞ்ச பிறகு பத்து மணிக்கு மேலே தான் கூவும். அது கூ எப் லேட்டாக கூவினாலும் லேட்டஸ்ட்டாக கூவும். இன்று இளைஞர்கள் சேவல் ரஜினிகாந்த் சேவல் மாதிரி தான், கொஞ்சம் மெதுவாக தான் போவாங்க. ஆனால் மெதுவாக போனாலும் வெல்லும் பாதையை நோக்கி தான் செல்கிறார்கள், வீழும் பாதையை நோக்கி செல்லவில்லை செல்லவில்லை என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க வீட்டில் ஒரு சேவல் இருந்திருக்கு. அந்த சேவல் வந்து ரஜினிகாந்த் சேவல். லேட்டாக கூவினாலும் லேட்டஸ்டாக கூவும். எப்போ கூவும் எப்படி கூவும்னு தெரியாது, ஆனால் கூவ வேண்டிய நேரத்தில் சரியாக கூவும். ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க. கல்வி படிக்காத யாரும் இன்னைக்கு இருக்காங்களா? எல்லாரும் காலேஜுக்கு போகிறாங்க, எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறாங்க, படிக்காதவங்களே இல்லைங்கிற நிலைமை உண்டாயிருக்கு. அப்போ இது வெல்லும் பாதை தானே அப்படின்னு சகோதரி அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காக அருமை தம்பி மானக்ஷா.
அன்புள்ளம் கொண்டோரே, அறிவில் சிறந்த சான்றோரே, அனைவருக்கும் என் இனிய வணக்கம். என் எதிரணியே பேச வந்தவர் நன்றாக தான் பேசினார். இன்றைய இளைஞர்கள் கல்விக்கூடத்தை நோக்கி போகிறார் என்றார். நான் கேட்கிறேன், பன்னெண்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் நம் தாய்மொழி தமிழில் ஒரு வரி பிழையின்றி எழுத முடியுமா? மனப்பாடம் பண்ணி தேர்வு எழுதி வெற்றி பெறுவது வெற்றியா? அல்லது தான் பெற்ற கல்வியை தன் வாழ்க்கையில் பயன்படுத்தி தன்னையும் இந்த சமூகத்தையும் உயர்த்துவது வெற்றியா? போட்டித் தேர்வுகளுக்காக மட்டுமே படிக்கிறார்கள். மனப்பாடம் மட்டுமே அவர்களது கல்வி. நமது பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் எல்லாம் இன்றைய இளைஞரால் பாழ்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய இளைய சமூகம் எல்லா நேரமும் செல்போனை நோண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். அன்று வீட்டுக்குள்ள நுழைஞ்சா அக்கா தங்கச்சிக்கு பேன் பார்க்கறதும் தங்கச்சி அக்காவுக்கு பேன் பார்க்கறதும் பார்க்கலாம். இப்போ பேன் ஒளிஞ்சிருச்சா இல்லை பாசம் ஒளிஞ்சிருச்சான்னு தெரியல. எல்லா நேரமும் செல்போனை நோண்டிக் கொண்டே இருக்காங்க. இவங்களை இவங்க பெற்றோர் பெத்தாங்களா இல்லை டவுன்லோட் பண்ணாங்களான்னு தெரியல. ஹாரன் அடிச்சா எருமை மாடு கூட நகர்ந்து போகுது. ஆனால் இன்றைய இளைஞன் திரும்ப பார்த்து முறைக்கிறான். கூலி வேலை செய்கிற தான் சொந்த தகப்பனை மதிக்காத இளைஞன் உழைக்கிறது போல நடிக்கிற சினிமாக்காரர்களுக்கு கட் அவுட்ல பால் அபிஷேகம் பண்றான். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு மது பாட்டிலே போட்டிருக்கு. ஆனா மதுக்கடையில இளைஞர்கள் கூட்டம் அலமோதுது. இன்றைய இளைய சமூகம் அலைபேசிகள் அடங்குகின்றாங்க, தொலைக்காட்சிகளை தொலைகின்றாங்க, சினிமாக்களால சீரழிகின்றாங்க, மதுவாலையும் போதையாலையும் சிதைகின்றாங்க. நமது மரபும் பண்பும் காலாவதியாகிவிட்டது. நாகரிகம் நாண்டு கொண்டு செத்து விட்டது. மனிதம் மரணித்து கொண்டு வருகிறது. இன்றைய இளைய சமூகம் செல்வது வெல்லும் பாதை அல்ல, வீழும் பாதையே என்று தீர்ப்பளிக்குமாறு வேண்டி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமை அருமை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திண்டுக்கல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் ஒரு பையனை பார்த்து நாயின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த பையன் நாண்டு கொண்டு செத்து விட்டான். இந்த செய்தி ஆசிரியர் கைது பண்ணிட்டாங்க. வாத்தியார் யாராவது நம்ம வந்து பையனை வந்து யாராவது சொல்ல முடியுமா? நான்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ரெண்டாயிரத்தி பத்துக்கு ஒன்பதுக்கு முன்னாலே அதை நிப்பாட்டியாச்சு. அறம் செய்ய மே இரும்பும்பான், ஆறுவது மே புண்ணு நீடுவான், ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் மே உங்கள் பொண்டாட்டி உங்களை சந்தேகப்படுவாங்கம்பான். இப்படி அன்னைக்கு ஒரு வாத்தியார் நினைச்சுவாருன்னா கேள்வி கேட்கறது இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க. இவர் பையனுக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கேட்பார். எந்த கேள்வி கேட்டாலும் பையன் தெரியாதும்பா. தெரியும் என்பதற்கு எதிர்ப்பதம் என்ன அப்படிம்பாரு. அவன் தெரியாது சார்மா, வெரி குட் உட்காருன்னு இருவார். ஆந்தைக்கு பகலில் கண் தெரியுமா அப்படிம்பாரு. தெரியாது சார் அப்படிமா, வெரி குட் உட்காருன்னு இருவார்.
இன்ஸ்பெக்டர் அங்க இருந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருந்த DO இந்த பையன் ஒரு கேள்வி கேளுங்க சார்னாரு. அந்த பையனை பார்த்தானே இவருக்கு தெரியும், அவன் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த மாதிரி முழிப்பான். அவன்கிட்ட என்ன கேள்வி கேட்கறது? வாத்தியார் ரொம்ப டெக்னிக்கா கேட்டாரு, ஆந்தை எவ்வாறு முழிக்கும் அப்படின்னாரு. அந்த பையன் முழிச்சு காட்டினான். இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் unable to write a single sentence in Tamil. ஒரு தமிழ்ல ஒரு சின்ன வார்த்தையை கூட அவனால எழுத முடியல அப்படின்னா அவன் என்னையா படிக்கான் அப்படின்னு பே சொல்லிட்டு போயிருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காக சுவாசிகா.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, நடுவர் அவர்களே, எனது இனிய வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
இன்று உலகம் அறிவியலை விஞ்சிவிட்டது. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்த வயதில் இன்றைய பெண்கள் சைக்கிள் மிதித்து பள்ளிக்கூடம் செல்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் அழகிய சாலைகள், சாலைகளில் கார்கள் சர் சர் என்று போகுது. எல்லா பக்கமும் மருத்துவமனைகள், சுகாதாரமான குடிநீர், வானுயர்ந்த கட்டிடங்கள். இதையெல்லாம் உருவாக்கியது யார்? இளைய சமூகம் அல்லவா? ஒரு காலத்தில் பேருந்து வசதி இல்லாத ஊர்கள் இருந்தது, மின்சாரமே இல்லாத வீடுகள் இருந்தது. கல்விக்கூடம் போகாத இளைஞர்கள், ஆடு மேய்க்கும் மாடு மேய்க்கும் சிறுவர்கள், இவர்கள் எல்லாரும் எங்கே போனார்கள்? காணாமல் போனார்கள். கல்வி, தொழில்நுட்பம் ஆகியவற்றை வளர்ந்திருக்கிறோம். இந்த மாபெரும் வளர்ச்சிக்கு காரணம் என்ன? இளைய சமூகம் வெல்லும் பாதையில் நோக்கி செல்லாமல் வீழும் பாதையை நோக்கி செல்வது. கா நடுவர் அவர்களே,
சொல்லுங்கம்மா.
மனுஷனுக்கு காக்கா வலிப்பு வரும், ஆனால் காக்காக்கு மனுஷன் வலிப்பு வருமா?
நல்ல கேள்வி இல்லை. மனுஷனுக்கு காக்கா வலி போரும், காக்காவுக்கு மனுஷ வலி போருமா? வராது,
மனுஷனுக்கு யானைக்கால் வியாதி வரும், ஆனால் யானைக்கு மனுஷக்கால் வியாதி வருமா?
வராது.
மனுஷனுக்கு பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல் வரும், ஆனால் பன்றிக்கு பறவை காய்ச்சல், மனுஷன் காய்ச்சல் வருமா?
பன்றிக்கு பறவைக்கு மனுஷ காய்ச்சல் வராது,
மனுஷனுக்கு சிக்கன் குனியா வரும், ஆனால் சிக்கனுக்கு மனுஷன் குனியா வருமா?
வராதுப்பா.
அதே மாதிரி இவங்க பேசியிருக்காங்க. இதே இதோடு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி. சபா சபா சபா. இன்னைக்கு உலகம் பூரா தமிழ் சமூகம் Canada, America, U K, London, Singapore எல்லா இடங்களையும் தமிழ் சமூகம் இருக்கிறது. இதெல்லாம் அவங்களெல்லாம் கூட்டு போனது யாரு? எல்லாமே கல்வி. இங்க ஒரு பட்டிமன்றம் நடக்கு, அங்க ஒரு பட்டிமன்றம் நடக்கு. ம் எல்லாரையுமே கூட்டிட்டு போனது கல்வி. எங்க பார்த்தாலும் ரோடு, எங்க பார்த்தாலும் வீடு, எங்க பார்த்தாலும் மக்கள் வந்து நாகரிகமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மாற்றத்துக்கெல்லாம் காரணம் என்ன? கல்வி என்று பதிவு செய்திருக்கிறார். இதற்கு பதில் சொல்வதற்காக நதியா. நதியா நதியா நைல் நதியா.
பேரன்பு மிக்க பெரியோரே, பெருமதிப்பு மிக்க ஆன்றோரே, சான்றோரே, என்னை போன்றோரே, அனைவருக்கும் இந்த சின்னவளின் சிறப்பான வணக்கம். சவரம் செய்யப்படாத முகம், நாலு நாலு தாடி மீச, கிழிச கிழிசல தச்ச காசட்டை, கசங்கின மேல் சட்டை, மேல பார்த்தா விழி, பிச்சைக்காரரா மனநோயாளியான்னு பார்த்தா ரெண்டும் உள்ள அவன்தான் இன்றைய இளைஞன். இன்றைய இளைஞர்களை யாரும் கண்டிக்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஆசிரியர் கூட அடிச்சுட்டா அடுத்த நிமிஷம் ஜெயிலுக்கு போயிருவாரு போயிருவாரு. அதனால் தட்டி கேட்க ஆள் இல்லாத கட்டுக்கடங்காத இளைய சமூகம். அது காட்டு வெள்ளம் மாதிரி அது பாட்டுக்கு ஓடும். இன்றைய இளைஞர்கள் தம் பேருக்கு முன்னால சினிமாக்காரன் பேரை வச்சுட்டு சுத்துறான். விஜய் முருகன், அஜித் ராஜு, சிம்பு ராஜேஷன் பேர் வைக்கிறான். என் பேரு பா நத்யா, எங்க அப்பா பேரு பாரத், என் பேரு நத்யா, அதாவது பாரத் மகள் நதியா. இவன் விஜய் முருகன் சிம்பு ராஜேஷன் பேர் வச்சா அவன் அவங்க அம்மாவை கேவலப்படுத்துறானா இல்லையா?
அதானே
வரல நகை வளர்ந்தா நகத்தை வெட்டணும், வரல வெட்டக்கூடாது. தலையில முடி வளர்ந்தா முடியத்தான் வெட்டணும், தலையை வெட்டக்கூடாது. ஆனா உறவுக்குள்ள பிரச்சனை வளர்ந்தா பிரச்சனையத்தான் வெட்டணும், உறவு வெட்டக்கூடாது. ஆனால் இன்று உறவே இல்லாத அபாயகரமான இளைய சமுதாயம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை கூட கூகுள்ல தேடுறான் இன்றைய இளைஞன், கூட இருக்கிறவங்க தேட மாட்டேங்கிறான். மாற்றம் மாற்றம் முன்னேற்றம் என எதிர்கட்சிக்காரர்கள் புலம்பி சென்றார்கள். என்னையா மாற்றம்? காரு சரு சருன்னு போகுதா? காரு முக்கியமா சோறு முக்கியமா? விவசாயம் அழிஞ்சே போச்சு. நெல்லு போட்ட இடத்துல எல்லாம் கல்லு போட்டு பிளாட்டு போட்டு ஊத்துட்டாங்க. இதுக்கு பேரு மாற்றமா? சுற்றுப்புற சூழல் அழிஞ்சே போச்சு. விண்ணை தொடும் புகையை விடவும் மண்ணை தொடும் மழை உயர்ந்தது. உலகம் அழிவை நோக்கி போகுது. என்ன மாற்றம்? பொறியியல் படிக்கிறாங்களா, அறிவியல் படிக்கிறாங்களா, பண்பாடு நாகரிகம் இதெல்லாம் படிக்கிறாங்களா? தட்டுனா தங்கம் கிடைக்கும், வெட்டுனா வெள்ளி கிடைக்கும், அடிச்சா அலுமினியம் கிடைக்கும், இடிச்சா இரும்பு கிடைக்கும், நடிச்சா நாடே கிடைக்கும், படிச்சா வேலை கிடைக்கா? படிச்சுட்டு படிச்சதுக்கு ஏத்த வேலைக்கு போனவங்க எத்தனை பேரு? வான் உயர்ந்த கட்டடங்கள் பெருகி இருக்கான். உண்மை என்ன? கட்டிட காடுகளாய் மாற்றி விட்டார்கள். மருத்துவமனைகள் பல இருக்கான். அதுக்கு அர்த்தம் என்ன? நோய் நொடிகள் பெருகி போச்சுன்னு அர்த்தம். எங்கெல்லாம் எங்க போய் முடியும்னே தெரியல. மனிதம் செத்து விட்டது. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வழி புரிந்து கொண்டான். ஆனால் ஒன்று மட்டும் அவனுக்கு புரியவில்லை. ஆம், மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை என்றான் ஒரு கவிஞன். மனிதம் செத்து மானுடன் வாழ்ந்து என்ன பயன்? ஆகவே இளைய சமுதாயம் வெல்லும் பாதையை நோக்கி செல்லவில்லை, வீழும் பாதையை நோக்கி செல்கிறது. அப்படி அப்படி தீர்ப்பு வழங்கினீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் தருவேன். நீங்க அதை பார்த்துட்டு என்ன தருவேன்.
உடனே தந்துரு. ஆனா ஒரு லட்சம் ரூபாய் பார்த்துட்டு திரும்ப கொடுத்துடணுமா? ஆ, பரவாயில்லையே.
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வழி புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதருக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. ஓய், மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. ஓய். அருமையான கருத்துக்களை அற்புதமாக சொல்லியிருக்கிறார்.
இன்னைக்கு தமிழ் சமூகம் எப்படி இருக்கு? நூறுரூவா கொடுப்பாங்க அப்பாட்ட பையன். எதுக்குடான்னாரு, குடுன்னா கொடுப்பாங்க, கொடுக்க முடியாதான்ட்டாரு. பிறகு எதுக்கு பெத்தாங்க? தெரியாம பெத்துட்டேன்டான்னாரு. இனிமே அதை சோழி வச்சுக்கிடாதீங்கட்டான். காம்பளான பூஸ்டும் கொடுத்தோம்னா பிள்ளை தடிமாடு மாதிரி வளரும். ஆனால் பண்பாடு அது சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். சொல்லி கொடுத்துருக்காங்களா? இல்லை இல்லை. எங்கேயோ ஓடி ஆடி விளையாடுறாங்க. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு செத்தையில் ஒரு சின்ன குச்சி இருக்கும், குச்சி எடுத்துக்கிட்டு ஒரு சைக்கிள் ரிம்மு இருக்கும். அப்படி ஒரு தட்டி விட்டோம்னா அந்த ரிம்மு ஓடும், அது பின்னாலே நான் ஓடுவேன். டவுசர் இருக்கும், டவுசருக்கு பட்டன் இருக்காது. ஏன்னா எங்கள் அண்ணன் காலத்து டவுசர், மூத்த அண்ணன் டவுசர், அதுக்கு பட்டன் இருக்காது. ஓடிக்கிட்டு இருக்கும்போதே அவுந்துரும். ஒத்த கையில் டவுசரை பிடிச்சிக்கிடுவேன், ஒத்த கையில் இந்த குச்சி, வண்டி போய்கிட்டு இருக்கும். சோதனை எங்கே வரும்னா ஒத்த பக்கம் மூக்குலேருந்து வரும், சாயங்கன்னு வரும். நான் பார்த்தேன்னா என்ன செய்வேன் அப்படின்ட்டு வண்டியை ஓட்டுறது. அது இங்கிட்டு கூடி போய் இந்த பக்கமாக வந்துடும், அது இந்த பக்கமாக வரும் அப்படிங்கிறது. இந்த சோதனை கொஞ்சம் உச்சக்கட்டத்தில் எப்படி வரும்னா பதினொன்னா வரும் ரெண்டு பக்கமும். யாரும் பார்க்கலன்னா தான். எங்கள் அம்மா பார்த்துட்டான்னா சீந்து சீந்து ம் அப்படின்னா கை நிறையா வரும். இப்படி அடிச்சு விட்டா புதுக்கோட்டைக்கு போயிடும். பாருங்க எப்படி ஓடி ஆடி விளையாண்டோம். இன்னைக்கு எல்லாம் செல்லில் விளையாடுது. மண்ணில் விளையாண்டா மண்ணில் விளையாண்டா உடம்புலாம் மண்ணாயிருமா, செல்லில் விளையாடுன்னு சொல்லி செல்லில் கொடுக்கா. மண்ணில் விளையாண்டா ட்ரெஸ் மட்டும்தான் மண்ணாகும், செல்லில் விளையாண்டா அவ வாழ்க்கையே மண்ணாகும். அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காக பிரியா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருந்தாலே இளைய சமூகம் வெல்லும் பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். கல்வி எல்லாரும் படிக்காங்களா? எல்லார் வீட்டிலையும் பள்ளிக்கூடம் கல்லூரி போகிற இளைய சமூகம் இருக்கு. படிக்காத சமூகம் இருக்கா? கல்வி சரியில்லையா? ஐயா, கல்வி சரியில்லாம தான் படித்த இளைஞர் கூட கடல் கடந்து வேலை செய்கிறானா? நம்ம பண்பாடு, கலாச்சாரம், மரபு எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. மாற்றம் என்றாலே வெற்றி தான். மாற்றம் இல்லை என்றால் தோல்வி. இளைஞர் செல்லும் பாதை வெல்லும் பாதை என்று தீர்ப்பு வழங்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ நன்றிப்பா நன்றிப்பா. இதற்கு உடனடியாக பதில் சொல்வதற்காக செல்வன் சிவபிரகாஷ்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் படிச்சிட்டாங்களா? காலேஜ் படிச்சவனுக்கு வாசிக்க தெரியல, படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான். மனப்பாடம் பண்ணி எழுதி மதிப்பெண் வாங்குறது கல்வியா? கல்வியா?
கல்வி கிடையாதுப்பா.
என்னவா பேசுறீங்க? சொல்லுங்க, என்ன பேசுறீங்க?
என்ன பேசுனான்னு ஒன்றும் புரியலம்மா. நான் நீ தான் நல்லா பேசுகிற.
எல்லாம் படிக்கட்டும் படிக்கட்டும். நம்ம பண்பாட்டை படிக்கிறார்களா? நம்ம மரபுகளை படிக்கிறார்களா? நம்ம மண்ணோட கலாச்சாரத்தை படிக்கிறார்களா? கேட்டா படிக்கிறார்களா?
ஆ
மாற்றம்னா என்ன? மனிதன்னா என்னன்னு தெரியுமா?
மனுஷனை யாரு எட்டு மணி வண்டியை ஒத்த சுற்றுல கொடுத்துக்கிட்டு இல்லை அதுவும் பத்தலன்னு ஊக்கு குத்திட்டு அலைகிறவனா? யார் மனுஷன்?
மாற்றம்னா என்ன? நாம் பெற்ற நாகரிகத்தை மறந்து மீண்டும் கற்காலம் செல்வதா நாகரிகம்? மலை அழிந்து வருகிறது, காடு அழிந்து விட்டது, வயல் காணாமல் போய்விட்டது, ஆறுகள் இல்லை, வளங்களை ஒழித்துவிட்டு வேலை வாய்ப்பை தேடுகிறார்கள். இதுக்கு பேர் மாற்றமா?
மாற்றம் கிடையாது. ஆறு இருந்தால் தான் நீர், நீர் இருந்தால் தான் சோறு, சோறு இருந்தால் தான் வயிறு, வயிறு இருந்தால் தான் உயிர். இல்லைன்னா நம்ம வெறும் ம்
ஆகவே இன்றைய இளைஞர்கள் செல்லும் பாதை வீடும் பாதையே என தீர்ப்பு வழங்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை. என்ன விசேஷம்னா, அந்த பையங்க ஐந்து நாட்கள் மட்டுமே, ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அந்த பையங்க வந்து ட்ரெயின் ஆகி இவ்வளவு பேசுகிறாங்கிறது பெரிய விஷயம். எல்லாருமே பேச்சாளர் கிடையாது. எல்லா பையங்களுக்கும் நீங்கள் ஒரு கைதட்டல் கொடுங்க. ஒரு சின்ன தீர்ப்பு, உங்கள் சிந்தனைக்கான ஒரு சின்ன தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து உங்கள் சிந்தனைக்காக. ஒருத்தன் இந்த ஒரு கிறிஸ்தவ சர்ச்சில் ஆர்கன் போட்டுக்கிட்டு இருப்பார், கீ போட்டு போடுவார், நல்லா பாட்டெல்லாம் படிப்பார். அவர்கிட்ட எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் பேசாமல் சினிமாவுக்கு போயிடலாம் சார், சினிமாவுக்கு போனால் நீங்கள் இமான் மாதிரி இளையராஜா மாதிரி பெரிய இசையமைப்பாளர் ஆயிடலாம், அவங்கெல்லாம் கோயிலில் ஒரு காலத்தில் ஆர்கெஸ்ட்ரா வாஸ்தவங்க தான், நீங்களும் போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னாங்க. இவருக்கு ஆசை ரொம்ப கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சுட்டு. நம்ம டைரக்டர் ஒருத்தர் வந்திருக்கிறார், அந்த மாதிரி ஒரு டைரக்டர்கிட்ட போய், டைரக்டர் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் சொன்னார், ஒரு பாட்டு, சினிமா பாட்டு தெரியும்ல, கஞ்சா பூ கண்ணால செப்பு செல ஒன்னால இடுப்பு வேட்டிய உருதடி நீ சிரிச்சா தன்னால தட்டாங்கை பல்லால நீ சொன்ன ஒரு சொல்லால சூரியனையும் உடப்பேண்டி கட்டு கவுட்டை எடுத்து கல்லால. இந்த வரி எழுதி கொடுத்துட்டாரு. கஞ்சாப்பூ கண்ணால செப்பு செல ஒன்னால இடுப்பு வேட்டிய உருதடி நீ சிரிச்சா கண்ணால தட்டாங்கை பல்லால சொன்ன ஒரு சொல்லால சூரியனை உடப்பேண்டி கவுட்டை எடுத்து கல்லால, இப்படி எழுதி கொடுத்து இந்த பாட்டுக்கு இசையமைங்கன்னு சொல்லி கையில் கொடுத்துட்டாரு. நம்ம ஆள் அதை வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்து பார்த்தாரு. அவருக்கு அப்படி அவர் சர்ச்சில் ஒரு இசையமைச்ச ஞாபகம் வந்தது. ஹார்மோனியம் எடுத்து எடுத்து வாசித்தாரு. கஞ்சா பூ கண்ணால செப்பு செல ஒன்னால இடுப்பு வெட்டி அவருதடி நீ சிரிச்சா தன்னால தட்டாங்கை பல்லால சொன்ன ஒரு சொல்லால சூரியனையும் உடப்பேண்டி கவுட்டை எடுத்து கல்லாலே அல்லேலுயா அல்லேலுயா.
What is your input, that is your output. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதைத்தான் நீ வெளிப்படுத்துவாய். சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு ஒருத்தர் உளவியல் அறிஞர் தன்னுடைய வீட்டு ஜன்னல்ல ஆணி அறைஞ்சாரு. ஆணி அறையும் போது அந்த பக்கம் ஒரு பல்லி அந்த ஆணியில மாட்டிக்கிட்டு, இவருக்கு தெரியாது. ஒரு வருஷம் கழிச்சு தற்செயலா கதவை திறக்கும் போது அங்க பக்காரு ஒரு பல்லில ஒரு ஆணியில பல்லி மாட்டி இருக்கு. ஐயோ அநியாயமா பல்லியை கொண்டு விட்டவன்னு பார்க்காரு, பல்லி உயிரோட இருக்கு. எப்படி how it is possible, எதுக்கு எப்படி வாய்ப்பு இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாரு. அவர் டைட்டா வாட்ச் பண்றாரு. அவர் தூரத்துல இருந்து இன்னொரு பல்லி வந்து சவுண்டு குறைஞ்சிட்டே சார், தூரத்துல இருந்து ஒரு பல்லி வந்து தினம் அந்த பல்லிக்கு உணவு கொடுத்துட்டு போகுது. இதை கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. பரவாயில்லையே, மனுஷனுக்கு மனுஷன் உதவ மாட்டாங்க, பல்லிக்கு பல்லி உதவுதே, சரி இந்த பல்லியை நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொல்லி இந்த பக்கமும் ஆணியை திருகி கலத்தி பல்லி கீழே விழுந்துட்டு, கீழே விழுந்து விடுதலை விடுதலை விடுதலைன்னு ஓடும்னு நினைச்சாரு. ஆனா அந்த பல்லி மறுபடியும் உயர போய் எந்த இடத்துல வாழை வளைச்சிட்டு நின்னுதோ அந்த இடத்துல அப்படியே நின்றுக்கிட்டு உடனே கண்டுபிடிச்சாரு, மனித உயிர் உயிரினங்கள் பழக்க வழக்கத்தின் அடிமைன்னு கண்டுபிடிச்சாரு. ஒரு பழக்கத்தை வழக்கப்படுத்தி கொண்டால் அந்த பழக்க வழக்கத்துக்கு அடிமை என்று கண்டுபிடிச்சார். இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், வீடு கட்டணும். ஒரு இன்ஜினியர்கிட்ட ஒருத்தன் கேட்டான், எவ்வளவு ஆகும்? ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டணும், ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டணும், கீழே ஒரு நாலஞ்சு ரூம் இருக்கணும், மேலே ஒரு ரெண்டு மூணு ரூம் இருக்கணும், வீடு கட்டணும் எவ்வளவு ஆகும்னு கேட்டால் இன்ஜினியர் சொன்னார், ஐம்பது லட்சம் ஆகும் சார்ன்ட்டார். ஐம்பது லட்சம் ஆகுமா? கீழே கட்டணும் எந்த அவ்வளவு இல்லையே, நான் கீழே கட்டவே முப்பது லட்சம் ஆகும் சார், மேலே கட்டுறதுக்கு இருபது லட்சம் ஆகும்னாரு. உடனே இவன் சொன்னான், என்கிட்ட இருபது லட்சம் தான் இருக்கு, மேலே முதல்ல கட்டுங்க, கீழே பிறகு கட்டிக்கலாம்னா. மேலே அப்படிங்கிறது நான் வந்து சொல்றேன், வீட்டில் இல்லம் சரியா இருக்கணும், வீடு சரியா இருக்கணும். அன்னைக்கு ஒரு பையன் சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கான், அப்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒருத்தர் கேட்டாரு, எங்க இந்த சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கான்னு, அது உங்க பையன் தானே? அம்மா என் பையன் தான். சிகரெட்லாம் பிடிப்பானா? எப்பா தண்ணி அடிச்சா சிகரெட் பிடிப்பான். அப்ப தண்ணிலாம் அடிப்பானா? சீட்டுக்கிட்டு விளையாடுவான், தோத்துட்டான்னா தண்ணி அடிப்பான். நிறைய கெட்ட பழக்கம் இருக்கு சார். உங்க முன்னாலே சிகரெட் பிடிக்கானே கேட்கக்கூடாதான்னாரு. கேட்டுருவேன், பயவுல தரமாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, வீடு வந்து நல்ல வீட்டில் நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுதான்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கம் ஏழரை மணிக்கு ஏழரை ஆரம்பிச்சிடும். சனியன் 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 சனியனுக்கு பிறந்த சனியன் போட்டு அடிக்கா பிள்ளைய போட்டு. அப்ப மாப்பிள்ளை அங்கிருந்து வந்து ஏண்டி பிள்ளைய போட்டு அடிக்கங்காரு. பின்ன உமரை போட்டு அடிக்க முடியும்? ஏய் ஒழுங்கா பேசு, நான் கழுத்துல தாலி கட்டின புருஷன்னாரு. ஆமா, எல்லாரும் இடுப்புல கட்டினா இவன் ஒருத்தன் தான் கழுத்துல கட்டினான்னாரு. வீட்டில் ரொம்ப நல்லா ஆயிட்டு இல்லறம். ஒரு இல்லறத்திலே ஒரு பெண்ணை ஆண் ஜெயித்தால் அந்த வீட்டில் ஒரு மிருகம் ஜெயிக்கிறது. ஆணை பெண் ஜெயித்தால் அந்த வீட்டில் ஒரு பிடாரி ஜெயிக்கிறாள். ஒருவர் ஒருவரிடம் தோற்றால் அந்த இல்லம் ஜெயிக்கும். நல்ல இல்லம் தோக்கணும் சார்.
ஒருவர் ஒருவரிடம் தோக்கிறது தான் நல்ல இல்லம். அந்த இல்லம் தான் இந்த பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும். இல்லம் தன்னுடைய வேலையை செய்கிறதா அப்படின்னா செய்யல. இன்னைக்கு இல்லம் சரியில்லை. நான் நிறைய பேசணும், நேரம் கருதி சொல்லலை. நான் சட்டை போட்டிருக்கேன், சட்டை அழகா இருக்கா சார்? அழகா இருக்கா சட்டை? இது காட்டன் ஷர்ட். இந்த சட்டை வந்து யாரு பருத்தி சட்டை. இந்த காட்டன் வந்து யாரு விதைச்சான்னு தெரியாது. எந்த ஜாதிக்காரனோ விதைக்க, அதை எந்த ஜாதிக்காரனோ அறுவடை பண்ண பாடுபாக்க, அந்த வயலை பாடுபாக்க, அதை எந்த ஜாதிக்காரனோ அதை வந்து அரைக்க அறுவடை பண்ண, அதை எந்த ஜாதிக்காரனோ அந்த பருத்தியிலிருந்து பஞ்சு எடுத்து, அதை எந்த ஜாதிக்காரனோ நூல் நூத்து, அதை எந்த ஜாதிக்காரனோ அந்த நூலை துணியா நெய்து, அதில் ஒருத்தன் சாயம் முக்கி அதை வெட்டி ஒரு டெய்லர், எந்த ஜாதிக்கார டெய்லரோ தைக்க, அதை எந்த ஜாதிக்காரகனோ கடைக்கையில வாங்கி வச்சிருக்க, அதை நான் வாங்கி போட்டிருக்கேன், சட்டை நல்லா இருக்கு. இப்ப நான் என் மனசுக்குள்ள என் ஜாதிக்காரன் விதைச்ச, என் ஜாதிக்காரன் அவனுடைய நிலத்துல விதைச்ச அந்த பருத்தியில என் ஜாதிக்காரன் பாடுபாக்க, என் ஜாதிக்காரன் அந்த இதை வந்து அந்த பருத்தியை வந்து விளைவிக்க, அந்த என் ஜாதிக்காரன் அதுல இருந்து பாடுபட்டு, அந்த என் ஜாதிக்காரன் அதுல நெய்து துணியாக்கி, என் ஜாதிக்காரன் டெய்லர் வாங்கி அதை வச்சு வெட்டி, அதை என் ஜாதியை தச்சு, அதை என் ஜாதிக்கார கடைக்காரன் அதை வித்தானா அப்பந்தான் நான் சட்டை போடுவேன் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சா ஆயுஸ் பூரா அமனமாத்தாலேணும். இந்த ஜாதிங்கிற சிந்தனை எங்க இருக்கு யோசிக்க? நம்ம சமூகத்துல இருக்கு. இப்ப நான் சொல்லிட்டேன், குடும்பம் சரியில்லை, சமூகம் சரியில்லை. இன்னொரு விஷயம் சொல்றேன், படிக்க காசு இல்லாம படிப்பை நிறுத்தின எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். ஆனா குடிக்க காசு இல்லாம குடிய நிப்பாட்டின யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? ஒருத்தரும் கிடையாது. ஒருத்தரை காட்ட முடியுமா? இந்த குடிப்பழக்கத்துக்கு காரணம் யாரு? யார் யார்? அரசாங்கம். அரசாங்கமே விற்குது. நான் அப்ப அரசு சரியில்லை, குடும்பம் சரியில்லை, சமூகம் சரியில்லை. ஆக இது எல்லாம் சரியில்லாத போது இளைஞர்கள் செல்லும் பாதை வெல்லும் பாதையா வீழும் பாதையா நம்ம கேட்டா அவங்க தானே சார் இவங்களை வழி நடத்தணும், அவங்க தானே இவங்களை வழி நடத்தணும். இளைஞர்கள் சரியான பாதையிலே செல்லுகிறார்கள். அவர்கள் எதை கற்றார்களோ எதை பெற்றார்களோ அதை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் நல்ல பாதைக்கு போக தயாராக இருக்கிறார்கள். நாம அவங்கள சரியில்லாம ஆக்கிட்டா தான் இந்த இளைஞர்கள் தவறான பாதைக்கு செல்வார்களே தவிர, இந்த இளைஞர்கள் செல்லும் பாதை வெல்லும் பாதையே என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி விட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுவது என்றும் உங்கள் ஞான பன்னீர்செல்வம். நன்றி, வணக்கம்.